ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து நமக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடியை வந்து கருகருன்னு மாற்றி தரதும் இல்லாமல் நம்ம முடியை வந்து நேச்சுரலாகவே நல்லாவே கருமையாக மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியல் ஆக்டர் இந்த ஹேர் டையை தான் அவங்க ரெகுலராக ஷூட்டிங் ஸ்பாட்டில் யூஸ் பண்ணிட்டு வராங்களாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க. வேறு எந்த மாதிரி பயன்படுத்தினாலும் உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும், ஹேரில் ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இச்சிங் ப்ராப்ளம் வரும் அப்படிலாம் நிறையவே சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி டஸ்டிங் பண்ணி அவங்க ஹேரை வந்து பிளாக்காக மாற்றிக்கிறாங்களாம். அந்த ஹேர் டையை தான் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையால் அவங்க முடி நல்லா லாங்காக ஸ்ட்ரென்த்தாக வளர்ந்ததாகவும் நல்லா கருமையாக மாறினதாகவும் சொல்கிறாங்க. வாங்க இது எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு கடாயை யூஸ் பண்ணுங்கள், வேறு எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஒரு துரு பிடிச்சிருக்கு அதனால் வாஷ் பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. தாராளமாக இதோடய நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் வச்சு தான் இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இப்போ கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறது நெல்லிக்காய் பொடிங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் பொடி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடுக்காய் பொடி எடுத்துக்கிறேன். ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கடுக்காய் பொடி மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணும்பொழுது கொஞ்சம் கட்டி கட்டியாக வரதான் செய்யும். நம்ம இந்த மாதிரி கையெடுக்காமல் நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுகிட்டே இருந்திங்கன்னா நல்லா வந்து வறுபட்டுரும். கொஞ்சம் கட்டிகள் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நான் சொல்கிறேன், பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா பிளாக்காக மாறி வர மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கணும். நல்லா கருகருன்னு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெண்டு விதமாக இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக யூஸ் பண்ண போகிறோம். இன்ஸ்டன்ட் ஹேர் டை பொடியாகவும் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு கடையிலலாம் டஸ்டிங் பொடின்னு விற்பாங்க. அதை வாங்கி நம்ம ஹேரில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா எந்தெந்த இடத்துல முடி இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துலலாம் உங்களுக்கு முடி இருக்கிற மாதிரியே இருக்கும். அது மட்டும் இல்லை, வெள்ளையாக இருக்கிற இடத்துல நல்லா கருகருன்னு முடி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். கடையிலலாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது முடி வந்து நிறைய கொட்டும், அது இல்லாமல் ஏதாவது அரிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த மாதிரி நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வச்சு இதை ரெடி பண்ணும்பொழுது நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. எப்படி நம்ம இதை வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி பண்ணிடலாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா பிளாக்காக மாறி வருது. நெல்லிக்காய் பொடி வந்து உங்களுக்கு கட்டி விழாது. ஆனால் வந்து கடுக்காய் பொடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டி விழ தான் செய்யும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இந்த ஹீட்டில் இன்னும் விட்டோம்னா அப்படியே அனல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடும்.
கிண்டாமல் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த ஹீட் அதிகமாக அதிகமாக அப்படியே இது வந்து கங்காக மாறிடும். அதனால தான் நான் கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ புகையெல்லாம் கொஞ்சம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போ பொடி வந்து நல்லா ஆறிடுச்சு. நைஸாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம இதை வந்து மறுபடியும் நம்ம இன்னும் நல்லா ஃபைன் பவுடராக பண்ண போகிறோம். இதை அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் நான் கொட்டிட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பொல பொலன்னு இருக்குது அப்படின்ட்டு. இருந்தாலும் குட்டி குட்டியாக வந்து கட்டிகள் இருக்குது. இருந்தாலும் அதனால நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா இன்னும் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதை நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் சலிச்சு எடுக்கும் பொழுது ஒரு சில ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் அது கூட நமக்கு வெளியே வந்துடும். நமக்கு தேவை நல்ல ஃபைன் பவுடராக வேணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. நம்ம பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தட்டினா அப்படியே கொட்டணும், அந்த மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு முகத்துக்கு போடுற பவுடர்லாம் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது இது நமக்கு தேவையில்லை, இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பயங்கர சாஃப்டாக இருக்குது. இதை எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது மீஷோவில் உங்களுக்கு இந்த மாதிரியே கிடைக்கிது, தாராளமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல் இருக்கிற பாட்டிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பக்கம் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் நம்ம ஹேரில் டஸ்ட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். மீஷோவில் கூட விற்கிது, வாங்கிக்கலாம். நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இப்போ இதில் வந்து நமக்கு தேவையான அளவு இந்த பாட்டில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து பாதி போட்டுக்கிறேன், கால்வாசி போட்டுக்கிறேன். உங்களுக்கு எப்படின்றது மட்டும் காட்டுறேன். இப்போ நம்ம டைட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும்.
இப்போ இதை வந்து நம்ம ஹேரில் எப்படி நமக்கு அங்கங்கே முடிகள் இல்லாமல் சொட்டை சொட்டையாக தெரியும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்படி பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துலலாம் ஹேர் இருக்கிற மாதிரியே இருக்கும். எப்படி விழுது பாருங்கள். இந்த மாதிரி விழும்பொழுது உங்களுக்கு உங்கள் முடியெல்லாம் நல்லா வந்து கவர் ஆகிடும். பாருங்கள், நான் தேய்ச்சி விடுறேன் பாருங்கள். ஒயிட் ஹேரும் உங்களுக்கு வந்து கவர் ஆயிரும். உங்களுடைய முடியும் அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே இருக்கும். முடி இல்லாத மாதிரியே தெரியாது. இந்த மாதிரி உங்களுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுவிட்ருங்க. முடியல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு முடி இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த இடத்துல வெள்ளையாக வழுக்கையாக தெரியாது உங்களுக்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா, உங்களுக்கு தேவையான அளவு இதை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணுவீங்க ஹேரில் அப்படின்றவங்களா இருந்தால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வேறு எந்த ஆயில் நம்ம யூஸ் பண்ண வேணாங்க, வெறும் கோகோனட் ஆயில் மட்டும். ரொம்ப ஊற்றாமல் லைட்டாக ஊற்றிக்கோங்க. நல்லா திக்காகவே இருக்கட்டும். எப்படி இருக்குது பாருங்கள். ஆயில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே எடுத்து உங்கள் ஹேரில் ஒயிட் ஹேர் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லைட்டாக அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஆயில் சொத சொதன்னு அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. லைட்டாக அங்கங்கே எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் டச்சப் பண்ணி விட்டுக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடியெல்லாம் நேச்சுரலாக கருமையாக மாறுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரோட க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. அது வந்து நம்ம ஸ்கேல்ஃபில் இருக்க இருக்க இந்த ஹேர் டை பொடியோ அல்லது இந்த மாதிரி ஆயிலில் மிக்ஸ் பண்ணதோ நம்ம ஹேரில் இருக்க இருக்க நம்ம ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நல்லா ஸ்கேல்ஃபை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுத்து நல்லா முடி வளர வைக்கும். அதுவும் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் நீங்கள் hair dye, instant hair dye வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்குல்ல. நான் கொஞ்சம் கையில் எடுத்து அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஆல்ரெடி இது வந்து கையில் பிளாக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்கள் ஒயிட் ஹேரில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. எப்படி ஒட்டுது பாருங்கள். சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஆயில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்பொழுது இந்த மாதிரி எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப், இது வந்து தண்ணி பட்டாலும் உங்களுக்கு வந்து போகவே போகாது. அந்த அளவுக்கு உங்கள் ஹேரில் நல்லா ஒட்டிக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு தான் எடுத்தோம், ஆனால் எந்த அளவுக்கு நம்ம ஒட்டுது பாருங்கள். கழுவி வேணாலும் காட்டுறேன் பாருங்கள். சுத்தமாக போகாது, நல்லா அந்த மாதிரி முடியில பிடிச்சிக்கும். இன்னொரு மெத்தட் என்னென்னா, இதுலேயே நீங்கள் ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தனியாக. அதாவது இதோடு சேர்க்க வேண்டாம், நீங்கள் தனியாக இன்னொரு பாட்டிலில் ஆலோவேரா ஜெல்லை வந்து ரெடி பண்ணி அது கூட இந்த பொடியை வந்து யூஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் இன்னும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி 3 மெத்தடில் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கொடுக்கும். அதாவது நேச்சுரலாக நம்ம முடியை கருமையாக்கும்னு சொல்கிறது கூட கொஞ்சம் லேட் ப்ராசஸ் ஆகும். ஆனால் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி முடியே இல்லாதவங்க நிறைய பேத்துக்கு பார்த்தா முடியெல்லாம் கொட்டி போய் அங்கங்கே வழுக்க வழுக்கையாக தெரியும். அவங்க வந்து இந்த மாதிரி பொடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அங்கங்கே டஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே சூப்பராக அவங்க ஹேர் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். பார்க்குறதுக்கு நல்லா நேச்சுரலாக இருக்கும், இல்லாத மாதிரி தெரியாது. அந்த வெள்ளை மண்டையில் நல்லா அந்த மாதிரி லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும். சூப்பராக இருக்கும். அப்படியே உங்களுக்கு ஆயில் வைக்க விருப்பம் இருக்குது, ஆயில் நான் எப்பொழுதும் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா லைட்டாக இதை தொட்டு கொஞ்சம் தொட்டிங்கன்னா போதும். தொட்டு அப்படியே ஹேரில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு ஒயிட் ஹேர் இருக்கோ அந்த இடத்துல டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். முடி இல்லாத இடத்துல டச்சப் பண்ணால் கூட உங்களுக்கு ஃபுல்லாக நல்லா கவர் ஆகிடும். சூப்பராக இருக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, நமக்கு சேஃப்டியும் கூட. இதே வந்து பெர்மனெண்ட் ஹேர் டை கூட கொஞ்சம் லேட்டாக ஆகும் நமக்கு முடியை வந்து நல்லா கருமையாக்கிறதுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஹேர் டை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ என்னுடைய ஹேரை கூட நான் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து சுத்தமாக போகாது. ஒரு நிமிஷம் இருங்க, பாருங்கள், சுத்தமாக போகலை பாருங்கள். அப்போ எந்த அளவுக்கு நம்ம முடியிலையும் இதே மாதிரி பிடிச்சிருக்கும் நல்லா பாருங்கள். சுத்தமாகவே போகாது. எப்படி இருக்குது பாருங்கள். ஆயிலில் மிக்ஸ் பண்ணும்பொழுது சுத்தமாக பாருங்கள், தேய்ச்சா கூட போகலை பாருங்கள். உங்களுக்கு முடியோட நல்லா ஸ்ப்ரெட் ஆகும்பொழுது இந்த மாதிரி தான் நல்ல ஒரு டார்க் கலர் கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குட்டு. செம்மையான ஹேர் டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம பிளாக் கலரில் நமக்கு கையை சேஞ்ச் ஆகும்பொழுது நம்ம முடி வந்து சூப்பராக மாறுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.